திமுகவிற்கு வைத்த மிகப்பெரிய ஒரு ஆப்பு தேர்தல் ஆணையம் செய்த காரியத்தால் திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதிர்ச்சியடைந்திருக்கிறார். காரணம், திமுகவின் வேட்பாளர்கள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் மீது ஊழல் வழக்கோ அல்லது நீதிமன்ற வழக்கோ நிலுவையில் இருந்தால் அவர்கள் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள முடியாது, அவர்களது வேட்பாளர்களின் மனுவை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ளாது என்றும் தற்பொழுது தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர்கள் யார் மீதும் ஊழல் இல்லை என்று ஒருபோதும் நாம் கூற முடியாது. ஏனென்றால் திமுக என்றாலே அது ஊழல் செய்கின்ற, மோசடி செய்கின்ற கட்சிதான் என்றும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் கூறியுள்ளார். கிட்டத்தட்ட அமைச்சரவைகளை எடுத்துக்கொள்ளலாம். பொன்முடியாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், KKSR Ramachandran, Thangam Thennarasu, Duraimurugan இவர்கள் மீது ஊழல் வழக்குகளும் சொத்து குவிப்பு வழக்குகளும் நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையில் எப்ப வேண்டுமானாலும் அமைச்சர் பதவி பறிபோகும் என்ற காரணத்தினால் மீண்டும் அந்த தொகுதியில் இடைத்தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுகிறது. இதன் காரணமாகத்தான் முன்கூட்டியே தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஊழல் வழக்கோ அல்லது நீதிமன்ற வழக்கோ எந்த ஒரு வேட்பாளர்கள் மீது இருந்தாலோ அவர்களது மனு ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தற்பொழுது தலைமை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதில் காமெடி என்னவென்றால் தற்பொழுது அமைச்சர்களின் மகன்கள் தான் தற்பொழுது வேட்பாளர்களாக அமைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக துரைமுருகன் அவர்களது மகன், தங்கம் தென்னரசு அவர்களது மகன், KKSR Ramachandran அவர்களது மகன், துரைமுருகன் அவர்களது மகன் இவர்கள்தான் தற்பொழுது மீண்டும் வேட்பாளர்களாக, புதிய வேட்பாளர்களாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் திமுகவின் அடிப்படை தொண்டன் அடிப்படை தொண்டனாகவே தான் இருக்கான். அவருடைய காலங்கள் எல்லாம் திமுகவின் பணிவிடை செய்வதாகவே தான் மாறுகிறது என்றும் இணையதளத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் மிகப்பெரிய அளவில் குற்றச்சாட்டையும் முன்வைத்திருக்கிறார். துரைமுருகன் அவர்களது மகன் எம்பியாக தேர்வு செய்ய வேண்டும் என்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் பல கோரிக்கைகளையும் வெற்றியடையக்கூடிய தொகுதிகளை ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்றும் அத்தொகுதியை கூட்டணிக்கு பங்கீடு செய்யக்கூடாது என்றும் கடுமையான விவாதத்திலும் ஈடுபட்டதாக அரசியல் வட்டாரங்களில் பேச்சுக்களும் அடிபட்டு வருகிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமாக இன்று வரை தேர்தல் பட்டியல்கள் மற்றும் வேட்பாளர்களின் பட்டியல்கள், குறிப்பாக வாரிசு அடிப்படையில் அமைச்சர்களின் மகன்கள், குறிப்பாக துரைமுருகனாக இருக்கட்டும், பொன்முடி இவர்களது மகன்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்படக்கூடிய தொகுதியில் நிச்சயமாக மற்ற கட்சி வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டால் அவர்கள் வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் நமது சேனலின் நோக்கமாக இருக்கிறது. காரணம், வாரிசு அடிப்படையில் திமுகவின் வேட்பாளர்கள் வெற்றியடைய வைத்து குடும்பமே ஊழல் செய்து வருகிறது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏனென்றால் நமது தங்கம் தென்னரசு அவர்கள் நிதியமைச்சராக வருவதற்கு முன்பாக PT Palanivel Thiagarajan அவர்கள்தான் நிதியமைச்சராக இருந்தார். 2 ஆண்டுகளில் 30,000 கோடி ஊழல் செய்தது திமுகவின் கோபாலபுர குடும்பம் என்று சொன்ன ஒரே வார்த்தைக்காண்டி அவரது பதவியையும் பறித்துவிட்டது நமது ஸ்டாலின் அவர்கள். இது பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காம கூறுங்க. நன்றி, வணக்கம்.